வணக்கம். மதுரை மாவட்டம் Madurai Achambathu S V K Nagar பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. அச்சம்பத்து செக் போஸ்ட்லேருந்து கரெக்டாக நானூறு மீட்டர் தொலைவில் வரும். தேனி மெயின் ரோட்லேருந்து நானூறு மீட்டர் தொலைவு வரும். முப்பத்தி மூணு அடி ரோடு, தெற்கு பார்த்து கட்டடம் வந்து மேலேயும் கீழே இருக்குது. கட்டடம் கிரவுண்ட் ஃப்ளோரில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்குது. ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு, தெற்கு பார்த்தது, புது கட்டடம். அச்சம்பத்து எஸ்விகே நகரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பிளாட் சைஸு இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ஒன்று, ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு. ஹாலுக்குள்ளே வரோம். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால். போர்ட்டிகோக்கு முன்னாடி உள்ள ஹாலுக்கு மெயின் டோர் உள்ளே வந்தோடனே கிச்சன் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, மாஸ்டர் மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம். கட்டடம் வந்து மேலேங்கிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். பிளாட் சைஸு இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு அடி ரோடு.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், போர்ட்டிகோடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு bedroom, hall, kitchen, balcony area இருக்குது. Madurai Achambathu S V K Nagar பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மேலே போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு bedroom modular kitchen semi furnished with அட்டாச்சோடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்த கிச்சன் மணி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்த கிச்சன் மணி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்காது. இது தனியாக பார்ட்டிஷன் பண்ணியிருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லாம் சேர்ந்தே இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தனியாக டைனிங்க்கு ஒரு ஏரியா தனியாக கொடுத்து அது கிச்சன் தனியாகவும் டைனிங் ஹால் தனியாகவும் இருக்கும். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள்.